குருவடி சரணம், திருவடி சரணம். ஒரு நாள் Melmaruvathur Siddhar பீடத்தில் ஒரு நாலு மூணு நாலு ஜெர்மனிக்காரங்க நாட்டுக்காரங்க வந்து அந்த படங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. யாருக்கிட்டேயோ சில சந்தேகங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மொழி இவங்களுக்கு புரியல, இவங்க பதில் அவங்களுக்கு புரியல. அந்த நேரத்தில் திண்டிவனம் கல்லூரி பேராசிரியர் சக்தி கேசவன் அவர்களுக்கு உதவி பண்ண வந்தார். இந்த கோயில் வரலாற்றெல்லாம் சொன்னார். அடிகளார் இங்கே குருவாக இருந்து மக்களுக்கு வழிகாட்டுகிறார்கள், அவர்கள் குறைகளை தீர்த்து வைக்கிறார்கள், அவர்களுடைய ச துன்பங்களை எல்லாம் போக்கி வருகிறார்கள், தெய்வ நம்பிக்கையை ஊட்டி வருகிறார்கள் அப்படின்லாம் சொன்ன போது, உங்கள் குருவை நாங்கள் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே நேராக போய், அம்மா நாலு ஜெர்மனிக்காரங்க வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு உடனே கூட்டினு வா அப்படின்னு சொன்னாங்க. வந்து அவங்களும் வந்து அவங்க மரபில் கும்பிட்டாங்க. இவங்கெல்லாம் எங்கேருந்து சார் வர்றாங்க அப்படின்னு கேட்டார். திண்டிவனம் அந்த பேராசிரியர் ரெண்டு சாராருக்கும் மொழிபெயர்ப்பு பண்ணிக்கிட்டு இருந்தார். அம்மா, இவங்க இமயமலையில யாரோ ஒரு சாமியார்கிட்ட தியானம் கற்றுக்கிறாங்களாம். எதுக்கு தியானம் கற்றுக்கிறாங்க அப்படின்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, இன்றைக்கு உலகத்தில் மிதமிஞ்சிய அணு ஆயுதங்களெல்லாம் தயாரித்து வச்சுக்கிறான், பூமியில் போச்சு வச்சிருக்கான். தப்பித்தவறி ஏதாவது இல்லை ஏதாவது உரசல் ஏற்பட்டு வெடிக்க ஆரம்பித்தா மனித குலமே அழிஞ்சு போடும். ஆகையினால நாங்கள் இந்த அணு ஆயுதங்களுடைய சக்தி குறைய வேண்டும், இதனுடைய வலிமை குறைய வேண்டும், இதனை இது தணிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஆண்டவனை வேண்டிக் கொள்வதற்காக எங்கள் குருக்கிட்ட நாங்கள் இந்த பயிற்சி பெற்று வருகிறோம். தியானத்தினால இயற்கையின் தன்மையை மாற்றலாம், இயற்கையை கட்டுப்படுத்தலாம்னு எங்கள் குரு சொல்லியிருக்காரு. அது சரி, தியானத்தின் மூலமாக இயற்கையை மாற்றலாம்ங்கிறத உங்கள் குரு சொல்லி காமிச்சிருக்காரா, கற்றுக் கொடுத்துருக்காரா? இல்லை. யாருக்கிட்டேயோ இவங்க ஏமாந்துன்னு இருக்காங்க சார் அப்படின்னு நம்ம அம்மா சொன்னது. உடனே அவங்களுக்கு கோபம் வந்துடுச்சு. ஓ, our guru is equal to God, don't say like that அப்படின்னாங்களாம். அவங்க குரு பக்தியை ரொம்ப மெச்சிக்கின்னு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு, என்ன சார் எது இருந்தாலும் வந்து நமக்கு அதை நிரூபித்து காட்டினா தானே சார் உலகத்தில் நம்புவாங்க, இவனுங்க நம்ப மாட்றான், இவனுங்க அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொன்னதும் உடனே அந்த ஜெர்மனிக்காரங்களை ஒருத்தன் அவன் தோளில் இருந்த ஜோலனா பையில் கையை விட்டு ஒரு ஷீட் எடுத்து காமிச்சான். அவங்கள அதில் ஏதோ கிராஃப் மாதிரி போட்டிருந்தது. எங்கள் குரு இயற்கைத்தன்மையை மாற்றுவதற்காக ரெண்டு மெத்தேடு சொல்லியிருக்கிறார், தெரியுமா உங்களுக்கு? வேவ் மெத்தேடுன்னு ஒரு மெத்தேடு, எர்த்து மெத்தேடுன்னு ஒரு மெத்தேடு. இந்த ரெண்டு முறை தியான முறைகளினால இயற்கை தன்மையை மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு அது செய்து காமிச்சாரா உங்களுக்கு? இல்லை. அவராவது செய்தாரா? இல்லை. அதனால தான் சொல்கிறேன், அப்ரூவ் பண்ண முடியாத போது இது எப்படி நம்புவான் உலகத்தில் அப்படின்னு. சரி, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியும். நீங்கள் செய்து காட்டுவீர்களா? நீ விரும்பினா காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அருள் கொடுத்த பின்னால் அந்த நாலு பேரையும் வரவழைச்சி அப்படியே நாலு பேரும் வரிசையாக உட்காருங்க அப்படின்னு சொல்லிச்சு. அம்மா அவங்க எதிரில் கண்ணை திறந்தபடியே ஒரு தியானம், அது ஏதோ அண்ணாந்து பார்த்து தியானம் பண்ணிச்சு. அது அதுக்குன்னு சில ஆசனங்கள், அதுக்குன்னு சில முத்திரைகள் போட்டு அம்மா தியானம் பண்ணிச்சு. கொஞ்ச நேரம் தியானம் கலைஞ்சி அவங்க நாலு பேர் தலையிலையும் தன் கையை வைத்து அப்படியே எழுந்து நீ உட்கார்ந்த இடத்துல தொட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிச்சு. தொட்டவன் உடனே ஹான்னு கையை உடனே இழுத்துக்கலாம். ஒவ்வொருத்தனும் ஹான்னு கையை இழுத்துக்கலாம். என்னையா நடந்தது அப்படின்னு கேட்டால், ஐயோ ஒரே அனல் தாங்க முடியல, ஒரு இரும்பு கம்பியை வச்சா கூட உருகி போடும் போல இருக்குது, இந்த வெப்பத்தை தாங்க முடியல தாங்க முடியல அப்படின்னு அலர்னானுங்க. என்ன சார் என்ன சொல்கிறானுவோ, உட்காந்து நாங்கள் கையை வச்ச அவன் தலையில் கையை தான் வச்சேன், உட்காந்த இடத்துல தொட்டு பாடுறான்னு சொன்னேன். ஆ இரும்பு கம்பியே உருகிற அளவுக்கு அனல் தெரிக்குது, முடியலன்றானே அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை தாங்க முடியல, இந்த வெப்பத்தை தாங்க முடியலன்னு கதறானுவோ. அப்போது அம்மா சொல்லுச்சு, இதோ பார், ஆகாய வெளியில் சக்தி மிதந்து கொண்டிருக்கிறது, ஆகாய வெளியில் இந்த சக்தி மிதந்து கொண்டிருக்கிறது. அதை நான் என்ன பண்ணேன், கண்ணால் வாங்கினேன். கண்ணால் வாங்கி அந்த சக்தி என்னுடைய உடம்புக்குள்ளேயே சுற்றி வருமாறு ரொட்டேட் பண்ண, சுழலச் செய்தேன். அந்த சக்தி தான் உங்கள் தலையில் க சக்தியை தான் உங்கள் தலை மேலே வச்சு பாய்ச்சினேன். அந்த சக்தி இப்போ பூமிக்குள்ள இறங்கிக்கொண்டே போகுது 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 அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அப்புறம் அந்த எர்த்து மெத்தடையும் சொல்லி கொடுத்துருங்களேன் அப்படின்னாங்க. வா மறுபடியும் உட்காரு என்று சொல்லி அவங்கள உட்கார வச்சு அம்மா இப்போவும் அப்படியே கண் திறந்தபடி ஏதோ ஒரு தியான முத்திரை, ஏதோ ஒரு ஆசனம் போட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தது. பார்த்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்தீங்களே, இந்த உட்காந்தவங்க ஒவ்வொருத்தரும் உட்காந்த இடத்துலேருந்து ஒரு படி மண்ணை அள்ளு அள்ளினாங்க. இது அப்படியே வாயில் போடு அப்படின்னாங்க. Oh, how is it possible? It is sand, it is sand. மணலாக இருக்கிறத இது எப்படி வாயில் போட சொல்கிறீங்க? இல்லை இல்லை, இது பார்க்கறது தான் மணல், அது சர்க்கரை அப்படின்னு. ஆ, அது எப்படி சர்க்கரை அப்படின்னு. இது போட்டு பாரு. ரொம்ப சங்கடப்பட்டானுவோ. ஒரு துளி வாயில் போட்டு பாரு அப்படின்னு சொன்ன உடனே வாயில் போட்டால் அந்த ஒரு துளி மணலும் இனிக்குது, சர்க்கரை டேஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ சாப்பிடு, இப்போ தெரிஞ்சுக்கணும் இல்லை, அப்படியே வாயில் போட்டுக்கோ. வாயில் போட்டுக்கிறாங்க. மற்றவனாக இருந்தால் என்ன பண்ணுவான், இந்த மணலை சர்க்கரையாக மாற்றி உனக்கு கொடுப்பான். நான் என்ன பண்ணேன், சர்க்கரையாக மாற்றலை, மணலுக்கு இருக்கிற தன்மையை அப்படியே உனக்கு நான் கொடுத்தேன். அதனுடைய இயற்கை தன்மையை மாற்றி மணலை கொடுத்தேன், மணலுக்குரிய இயற்கை தன்மையை நான் மாற்றி விட்டேன். தெரிஞ்சுக்கோ, தியானத்தினால் இயற்கையினுடைய தன்மையை மாற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த ஜெர்மனியில் ஒருத்தன் கேட்டான், பூர்வமாக விளக்குறது எப்படி? உனக்கு ரிசல்ட்டை காமிச்சுட்டு செய் நடைமுறையில் செய்து காமிச்சிட்டேன், கண்டுபிடியேன். என்னப்பா, இதுலேயே ஜெர்மனிக்காரனு ஜெர்மனி நாட்டுக்காரனுடைய மூளை தான் அபாரமானது, விஞ்ஞான மூளைன்னு சொல்றாங்க, நீ அதை எப்படி விளக்குறது தெரியலையே என்றைய சயின்டிபிக்கா என்ன பெர்மிஷன் கொடுக்கவோ எனக்கு முடிவு சொல்லவோ எங்களுக்கு தெரியலன்னு சொன்னான். புரிஞ்சுங்கன்னா உனக்கு செய்து காமிச்சிட்டேன், நீ எப்படி விளக்கம் சொல்றியோ சொல்லிக்கோ அப்படின்னு அம்மா சொல்றீங்க. நீங்க சிஷ்யரா ஏத்துக்கணும். ஏத்துக்கிறதுன்னா பெருசு. முதல்ல உனக்கு அந்த நேரம் இருக்கணும், அதுக்கு உனக்கு பிராப்தம் இருக்கணும், அதுக்கு நேரம், அதுக்குரிய வேலை வரணும். நீ எல்லாம் இல்லை, அதெல்லாம் பார்ப்போம். எங்கேருந்து வந்துருக்கிறீங்க? ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிறீங்க. எப்போ ஊருக்கு போக போகிறீங்க? நாங்கள் இந்த நாளில் ஊருக்கு போக போகிறோம். சரி, போன உடனே சில நாள் கழித்து வீட்டுக்கு முன்னால் என்னுடைய சக்தியை ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் அனுப்புவேன். எப்படி வந்து உங்களை அழைச்சது, எப்படி நீங்கள் இந்தியாவுக்கு வந்தீங்கன்னு அதுக்கப்புறம் அதை சொல்லணும், என் நாட்டுக்காரனுக்கு சொல்லணும். சொல்லுவியா? சொல்றோன்னு சொல்லி போனாங்க. இதன் மூலமாக தியானத்தின் மூலமாக இயற்கை தன்மையே மாற்றலாம் என்று அம்மா சொன்னதல்லவா, அதுதான் முக்கியம். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு நம்ம ஆரம்ப பள்ளியிலேயே சொல்லி கொடுக்குறாங்க. மனதம் செய்கின்ற வித்த மாய மாயத்துக்கெல்லாம் மயங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மனசு இருக்க மனசு அது ஒரு அபூர்வமான ஒரு பொருள். மடங்குன்னா கை மடங்குது, நீட்டுன்னா கால் நீளுது, மூடுன்னா கண்ணியமே மூடுது. கொஞ்சம் இதை பற்றி நினைக்காம இரேன் அப்படின்னு மனசுக்கு சொன்னால் மனசு கேட்க மாட்டேங்குது. ஆக இந்த மனசுக்கு இருக்கிற சக்தி என்ன என்பதை விளக்குவதற்கு ஆன்மீகம் உங்களுக்கு உதவும். பஞ்ச ஐம்புலன்களையும் அடக்கினால் ஐம்பூதங்களையும் அடக்க முடியும்னு அம்மா சொல்கிறா. யோகாவும் தியானமும் நம்முடைய indian நாடு உலக மக்களுக்கு கொடுத்த நன்கொடை. ஆக ஆன்மீகத்துக்கு உள்ள வாங்க சக்திகளே, பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். omsakthi.